சமூகம் விரும்பாத சுபாவங்கள். பிறரை ஒடுக்குகிறவர்கள். வீட்டிலும் வேலை ஸ்தலங்களிலும் தன்னுடன் இருப்பவரை ஒடுக்குவது, பயப்படுத்துவது, இது ஒரு தனிக்குணம். வேலை ஸ்தலங்களில் சிலர் அதிகாரத்தை பயன்படுத்தி மற்றவர்களை ஒடுக்குவார்கள். இவர்கள் ஒரு மூன்றாம் Rated புத்தி உள்ளவர்கள். அதிகமாக SCENE கொடுத்து தான் ஒரு ராஜாதி ராஜா என்று நான்கு சுவருக்குள் காட்டி, தனக்குதான் எல்லாம் தெரியும் என்று தம்பட்டம் அடித்து, தனக்கு கீழ் வேலை செய்யும் புத்திசாலிகளையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி எல்லா காரியங்களுக்கும் ஒடுக்கிக் கொண்டிருப்பார்கள். குடும்பத்தில் புருஷன் மனைவி, தாத்தா பாட்டி யாரேனும் இந்த மாதிரி பிறரை ஒடுக்கிக் கொண்டிருப்பார்கள். தான் விரும்பியபடிதான் மற்றவர்கள் இருக்க வேண்டும் என்ற முட்டாள் தனமாக கொள்கையை கடைபிடிப்பார்கள். தான் விரும்பியபடி பிறர் செய்யாவிட்டால் ஒடுக்குவார்கள். இவர்களை புத்தியில்லாதவர்களுக்கும் மடையர்களுக்கும் ஒப்பிடலாம். ஏன் என்றால் பிறருடைய மனநிலையை கொஞ்சம் கூட சிந்தித்து பார்க்காதவர்கள். இவர்கள் தன்னால் பிறர் எவ்வளவு கஷ்டங்கள் அனுபவிக்க நேரிடுகிறது என்று சிந்தித்துப் பார்க்க மனம் அற்றவர்கள். பிறருடைய உணர்வுகளை புரியாதவர்கள். மிருகத்துக்கு ஒப்பானவர்கள். குழந்தைகளை பெல்லில் அடிக்கும் ஒரு தகப்பனாரின் வீட்டிற்கு கவுன்சிலிங் செய்ய என்னை பெற்றோர் அழைத்தார்கள். அங்கு சென்ற பின்தான் தெரிந்தது கவுன்சிலிங் குழந்தைகளுக்கு அல்ல, பெற்றோருக்கு என்று. தூக்கத்தில் எழுப்பிவிட்டு குழந்தையை படித்தாயா என்று கேட்டு அடித்திருக்கிறார்கள். கிள்ளி சனியனே, நீ உருப்படமாட்டாய் என்று கத்தியிருக்கிறார்கள் அந்த பெற்றோர். தாங்கள் 25ஆம் 30ஆம் மதிப்பெண்கள் வாங்கிவிட்டு தாங்கள் குழந்தைகள் 98 மதிப்பெண்கள் வாங்கினால் நல்ல நிலைமைக்கு செல்லலாம் என்று அன்பாக சொல்லாமல் தண்டிப்பது, படிக்காத குழந்தையை நிஜாரை கழற்றி குளிரில் வெளியே விட்டு கதவை பூட்டியிருக்கிறார்கள். தனி அறையில் அந்த குழந்தைகள் என்னிடம் என்ன சொன்னார்கள் என்றால், எங்கள் அப்பா வீட்டிற்கு வராமல் இருந்தால் நன்றாக இருக்கும், அவரை சாகடிக்க ஏதாவது வழி உண்டா என்று. குழந்தைகளை ஒடுக்கும்போது அவர்கள் எந்த கோணத்தில் அதை எடுத்துக் கொள்கிறார்கள் என்று பெற்றோருக்குத் தெரியாது. நிறைய குழந்தைகள் வீட்டிற்கு வரவே வெறுப்பாக இருக்கிறது என்று சொல்லக் கேட்டிருக்கிறேன். தண்டனை கொடுக்கும் அதிகாரியை நீங்கள் விரும்புகிறீர்களா? அதேபோல் தண்டனை கொடுக்கும் உங்களை குழந்தைகள் விரும்பாது. பணிய வைத்து தண்டனை கொடுத்து படிக்க வைக்காமல் புரிய வைத்து படிக்க சொல்லுவது நல்லது. கையாலாகாதவர்கள்தான் அடிப்பார்கள். பயந்தா படிக்க வேண்டும், புரிந்து படிக்க வேண்டும், அன்பாக புரிய வைக்க வேண்டும். பொறுமையாலும் அன்பாலும் குழந்தைகளை சாதனையாளர்கள் ஆக்கலாம். சென்னையில் ஒரு அதிகாரி தனக்கு கீழ்வேலை செய்யும் இருவரை அதிகமாக ஒடுக்கிக் கொண்டு சலுகைகள் எல்லாம் ரத்து செய்தார். 6 மாதம் கழித்து அந்த அதிகாரியை இருவரும் கடப்பாறையால் தலைமீது அடித்து சட்டி ஆக்கி போலீசில் சரணடைந்தனர். ஒடுக்கினால் அடக்க ஒரு காலம் வரும். சாது மிரண்டால் தாங்க முடியாது.
ஒருவர் தன் வாழ்க்கையில் பிறரை ஒடுக்குகிறோமா என்று கண்டறிந்து அதை நிறுத்த முயற்சிக்க வேண்டும். உயிருடன் இருக்கும்போது நீங்கள் பிறரை சந்தோஷப்படுத்தி சுதந்திரம் கொடுத்தால் நீங்கள் இறக்கும்போது அழுவார்கள். உயிருடன் இருக்கும்போது நீங்கள் பிறரை ஒடுக்கி அழ வைத்துக் கொண்டிருந்தால் நீங்கள் இறந்த பின் கைகொட்டி ஆனந்தம் அடைவார்கள். இவ்வாறு ஒடுக்குகிறவர்களை வேறு யாராவது ஒடுக்கினால் அவர்களுக்கு எப்படி இருக்கும்? அதேபோலதான் பிறருக்கும் தான் ஒடுக்கும் போது இருக்கும் என்ற உணர்வு வர வேண்டும்.